My channel. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெதுவடைக்காக உளுந்தம்பருப்பு ஆட்டி வச்சுருக்காங்க. பார்க்கும்போதே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நைஸாக சாஃப்டாக இருக்குன்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிப்ஸ் எங்கள் அம்மா பண்ணியிருக்காங்க. அம்மா அது என்னம்மா பண்ணீங்க? உளுந்த மாவு ஆட்டும் போது என்ன பண்ணீங்க?
ஐஸ் வாட்ரு ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்ரு ஒரு லிட்ரு போட்டு தேவையாக லேசாக தெளித்து மிக்சியில் நல்லா அடித்து அதுக்கப்புறம் கிரைண்டரில் ஆட்டினா மாவு நல்லா உபரியாகவும் வடை பஞ்சு பஞ்சாக இருக்கும்.
ம் ஐஸ் இங்கே வந்தாவே என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா அம்மா செய்கிற மெதுவடையும் பாயாசமும் தாங்க. பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இன்னும் முந்திரி திராட்சை வந்து பார்த்திங்கன்னா தாளித்து போடணும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா மெதுவடை தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெதுவடைக்கு மாவு ஆட்டியாச்சு. வெங்காயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெதுவடை போட்டு எடுக்கும்போது காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து வடை வந்து பந்து பந்தாக நல்லா பெருசு பெருசாக அம்மா செய்வாங்க, சூப்பராக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு, பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, மிளகு, ஜீரகம், வெங்காயம், உப்பு தேவையான அளவு இதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அரை
அரை கிலோ உளுந்துக்கு நூற்றி ஐம்பது கிராம் அரிசி மாவு. நம்ம கடையில் விற்கிறாங்களா அந்த அரிசி மாவு. வேணும்னா நம்ம வந்து வீட்டில் கொஞ்சமாக அரிசி ஊற வச்சு கூட நாம் அதை கூட அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்த வடை போட ஆரம்பித்தாச்சு. போட்டது எப்படி வந்து பார்த்திங்களா, அப்படியே சாஃப்டாக அப்படியே எப்படி வந்துட்டுருக்கு பாருங்கள். எவ்வளோ ஸ்பீடாக போடுறாங்கன்னு பார்த்தீங்களா, கையில் ஒட்டாத அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் உங்களுக்கு. நல்லா சூப்பராக வந்து மெதுவடை ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. எடுத்தது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குதிச்சிருச்சு பாருங்க. கொஞ்சம் கூட எண்ணெயே ஒட்டாத எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மழை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா நல்லா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த மழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட மெதுவடையும் பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஊருக்கு கிளம்பலான்னு காலையிலேருந்து பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், மழை இப்படியே தாங்க காலையிலேருந்து ஒரே மழையாகவே இருக்குது. இந்த மழைக்காகவே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலான்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி மூணு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வெயிட் பண்ணோம்னா சரி வராது. நம்ம சாப்பிட்டுட்டு இனிமேல் கிளம்ப வேண்டியது தான்.
கூப்பிடுவாருன்னு நல்லா பெரட்டி எடு சுபஸ்ரீ.